Midas Star ரேகி சின்னம் முழுமையான விளக்கம். மிடாஸ் நட்சத்திர ரேகி சின்னத்தின் நன்மைகள். ரேகி அமர்வின் போது இந்த சின்னத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் பயிற்சியாளர்கள் தங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்தும் திறனை மேம்படுத்திக் கொள்ளலாம். அவை நிதி ஆதாயங்கள், தனிப்பட்ட சாதனைகள் அல்லது உறவுகள் தொடர்பானவையாக இருந்தாலும் சரி. The distance healing symbol, Han Sha Si Sho Nen. இந்த சின்னம் ரேகி ஆற்றலை வெளி மற்றும் காலம் முழுவதும் கடத்த பயன்படுகிறது. இது கடந்த கால நிகழ்வுகளை மறுபரிசீலனை செய்து குணப்படுத்தவும், எதிர்காலத்தில் வரவிருக்கும் நிகழ்வுகளுக்கு குணப்படுத்தும் நோக்கத்தை வெளிப்படுத்தவும் உதவும். 1. பிரிப்பு மற்றும் அடிப்படை அர்த்தம். Midas Star. Midas Star சின்னம் சேச்சேம் ரேக்கி மற்றும் கருணாக்கி ரேக்கி வழிகளில் அதிகமாக பயன்படுத்தப்படும் சிறப்பு சக்தி கொண்ட சின்னமாகும். இது மிடாஸ் அரசரின் கதையுடன் தொடர்புடையது. அவர் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறியதாக புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் இந்த சின்னம் செல்வம், வளம், ஆரோக்கியம், சமநிலை மற்றும் ஆன்மீக செழிப்பு ஆகியவற்றை ஈர்க்கும் சக்தி உடையதாக கருதப்படுகிறது. இது ஒரு சாதாரண சின்னம் அல்ல, ஆற்றல் திசையினை மாற்றி தனி மனிதனின் அதிர்வெண்களை ஃப்ரீக்வென்சி உயர்த்தும் வழி ஆகும். வாழ்க்கையில் வளம் பெற விரும்புபவர்களுக்கு, உறவுகளில் நெருக்கத்தை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு, ஆன்மீகமாக உயர விரும்புபவர்களுக்கு இது மிகப்பெரிய துணையாக அமைகிறது. 2. சின்னத்தின் செயல்பாடு மற்றும் பயன்கள். Midas Star சின்னம் பல்வேறு வழிகளில் பயன்படுகிறது. கிரவுண்டிங் எனர்ஜி. சின்னத்தை சிகப்பு கோட்டின் கீழ் வரையும் போது அது நிலைத்த சக்தியை அதிகரித்து உடல் மனம் சமநிலையில் இருக்க உதவுகிறது. லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி அதிகரிப்பு. சின்னம் பயன்படுத்தப்படும் போது ரேகியின் இயற்கை ஆற்றல் அதிகப்படுத்தப்பட்டு வாழ்க்கை சக்தி பிரணாச்சி சிறப்பாக ஓடும். வளம் ஈர்ப்பு, செல்வம், வேலை வெற்றி, புதிய வாய்ப்புகள், வணிக வளர்ச்சி போன்றவற்றில் நேர்மறையான மாற்றம் தருகிறது. உறவுகள் சமநிலை. குடும்பத்தில் அல்லது தொழிலில் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த சின்னம் அமைதியையும் புரிந்து கொள்ளும் மனப்பாங்கையும் அளிக்கிறது. ஆன்மீக வளர்ச்சி. தியானம் செய்யும் போது இந்த சின்னத்தை பயன்படுத்தினால் ஆழமான மனநிலை, டீப் ஸ்டேட் ஆஃப் மெடிடேஷன், எளிதாக கிடைக்கிறது. 3. பயன்பாட்டு நடைமுறைகள், Practical guide. Attunement. Midas star சின்னத்தை யாரும் சுதந்திரமாக பயன்படுத்த முடியாது. ரேக்கி லெவல் 2 அல்லது சிறந்தது லெவல் 3 முடித்தவர்களுக்கு மட்டுமே ஒரு ரேக்கி மாஸ்டர் மூலம் இந்த சின்னம் அட்யூன்மெண்ட் வழங்கப்படும். செயல்முறை. முதலில் தியான நிலையில் அமரவும். மனதில் அல்லது கைகளால் midas Star சின்னத்தை வரையவும்.
குறைந்தது 7 முறை midas, midas, midas என்று உச்சரிக்கவும். உங்கள் நோக்கம், இன்டென்ஷன், வளம் வர வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும் போன்றவற்றை தெளிவாக சொல்லவும். தேவையான ஆவணங்கள், பணம், புகைப்படம் போன்றவற்றை ரேக்கியில் வைத்து அதன் மேல் சின்னத்தை வரையவும். தினசரி தியானத்தில் தங்க நிற ஒளியாக சின்னம் பிரகாசிப்பதை கற்பனை செய்யவும். ஃபெங் ஷுய் இணைப்பு. சின்னத்தை வீட்டில் அல்லது அலுவலகத்தில் வைத்தால் பாகுவா வண்ண கோட்பாடு, பியகுவா கலர்ஸ் மற்றும் 5 தன்மைகள், 5 எலிமெண்ட்ஸ் உடன் இணைந்து வளத்தை கூட்டும். பச்சை வளர்ச்சி, சிவப்பு ஆற்றல், தங்கம் செழிப்பு. 4. அனுபவங்கள் மற்றும் எச்சரிக்கை. சிலர் இந்த சின்னத்தை பயன்படுத்தி வணிகத்தில் அதிக வாய்ப்புகள், வருமான உயர்வு, உறவுகளில் சமநிலை கிடைத்ததாக கூறுகிறார்கள். சிலர் இதை தியானத்தில் பயன்படுத்தி மன அழுத்தம் குறைந்தது, மன அமைதி அதிகரித்தது என்று அனுபவித்துள்ளனர். ஆனால் மாஸ்டர் மூலம் சரியான அட்யூன்மெண்ட் பெறாமல் சின்னத்தை பயன்படுத்துவது பயனளிக்காது. இது ஒரு செய்முறை சின்னம் அல்ல. தவறாக பயன்படுத்தினால் அதன் விளைவுகள் சீராக வராது. 5. சுருக்கப்பட்ட வழிகாட்டி ஸ்டெப்ஸ். படி செயல்முறை. 1. ரேக்கி மாஸ்டர் மூலம் அட்யூன்மெண்ட் பெறவும். லெவல் 2 இன் கீழ் 3. 2. சின்னத்தை வரையும் போது midas என்று 7 முறை கூறவும். 3. ரேக்கி பாக்ஸ், பணம், ஆவணங்கள் மீது சின்னத்தை வரையவும். 4. தியானத்தில் சின்னத்தை தங்க ஒளியாக கற்பனை செய்யவும். 5. நல்ல நோக்கம், பாசிட்டிவ் இன்டென்ஷன் கொண்டு மட்டுமே பயன்படுத்தவும். முடிவு. Midas Star ரேகி சின்னம் வாழ்க்கையில் வளம், ஆரோக்கியம், உறவு சமநிலை, ஆன்மீக செழிப்பு ஆகியவற்றை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த கருவியாகும். இதை சரியான பயிற்சி மற்றும் அட்யூன்மெண்ட் மூலம் பயன்படுத்தினால் அது நேர்மறை ஆற்றலை அதிகரித்து நீண்டகால நன்மைகளை அளிக்கும். Midas Star ரேகி சின்னம் முழுமையான விளக்கம். midas நட்சத்திர ரேகி சின்னத்தின் நன்மைகள். ரேகி அமர்வின் போது இந்த சின்னத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் பயிற்சியாளர்கள் தங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்தும் திறனை மேம்படுத்திக் கொள்ளலாம். அவை நிதி ஆதாயங்கள், தனிப்பட்ட சாதனைகள் அல்லது உறவுகள் தொடர்பானவையாக இருந்தாலும் சரி. The distance healing symbol, Han Sha Si Sho Nen. இந்த சின்னம் ரேகி ஆற்றலை வெளி மற்றும் காலம் முழுவதும் கடத்த பயன்படுகிறது. இது கடந்த கால நிகழ்வுகளை மறுபரிசீலனை செய்து குணப்படுத்தவும், எதிர்காலத்தில் வரவிருக்கும் நிகழ்வுகளுக்கு குணப்படுத்தும் நோக்கத்தை வெளிப்படுத்தவும் உதவும். 1. பிரிப்பு மற்றும் அடிப்படை அர்த்தம்.
Midas Star. Midas Star சின்னம் சேச்சேம் ரேக்கி மற்றும் கருணாக்கி ரேக்கி வழிகளில் அதிகமாக பயன்படுத்தப்படும் சிறப்பு சக்தி கொண்ட சின்னமாகும். இது மிடாஸ் அரசரின் கதையுடன் தொடர்புடையது. அவர் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறியதாக புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் இந்த சின்னம் செல்வம், வளம், ஆரோக்கியம், சமநிலை மற்றும் ஆன்மீக செழிப்பு ஆகியவற்றை ஈர்க்கும் சக்தி உடையதாக கருதப்படுகிறது. இது ஒரு சாதாரண சின்னம் அல்ல, ஆற்றல் திசையினை மாற்றி தனி மனிதனின் அதிர்வெண்களை ஃப்ரீக்வென்சி உயர்த்தும் வழி ஆகும்.
வாழ்க்கையில் வளம் பெற விரும்புபவர்களுக்கு, உறவுகளில் நெருக்கத்தை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு, ஆன்மீகமாக உயர விரும்புபவர்களுக்கு
இது மிகப்பெரிய துணையாக அமைகிறது. 2. சின்னத்தின் செயல்பாடு மற்றும் பயன்கள். Midas Star சின்னம் பல்வேறு வழிகளில் பயன்படுகிறது. கிரவுண்டிங் எனர்ஜி. சின்னத்தை சிகப்பு கோட்டின் கீழ் வரையும் போது அது நிலைத்த சக்தியை அதிகரித்து உடல் மனம் சமநிலையில் இருக்க உதவுகிறது. லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி அதிகரிப்பு. சின்னம் பயன்படுத்தப்படும் போது ரேகியின் இயற்கை ஆற்றல் அதிகப்படுத்தப்பட்டு வாழ்க்கை சக்தி பிரணாச்சி சிறப்பாக ஓடும். வளம் ஈர்ப்பு. செல்வம், வேலை வெற்றி, புதிய வாய்ப்புகள், வணிக வளர்ச்சி போன்றவற்றில் நேர்மறையான மாற்றம் தருகிறது. உறவுகள் சமநிலை. குடும்பத்தில் அல்லது தொழிலில் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த சின்னம் அமைதியையும் புரிந்து கொள்ளும் மனப்பாங்கையும் அளிக்கிறது. ஆன்மீக வளர்ச்சி. தியானம் செய்யும் போது இந்த சின்னத்தை பயன்படுத்தினால் ஆழமான மனநிலை, டீப் ஸ்டேட் ஆஃப் மெடிடேஷன், எளிதாக கிடைக்கிறது. 3. பயன்பாட்டு நடைமுறைகள், Practical Guide. Attunement. Midas Star சின்னத்தை யாரும் சுதந்திரமாக பயன்படுத்த முடியாது. ரேக்கி லெவல் 2 அல்லது சிறந்தது லெவல் 3 முடித்தவர்களுக்கு மட்டுமே ஒரு ரேக்கி மாஸ்டர் மூலம் இந்த சின்னம் அட்யூன்மெண்ட் வழங்கப்படும். செயல்முறை. முதலில் தியான நிலையில் அமரவும். மனதில் அல்லது கை